அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் இங்கே நல்லா இருக்கேன். இப்போ வந்து பணம் வந்து அதிக செலவு வராமல் இருக்கணும் அப்படின்னா அதில் எப்படி சேமிக்கிறது அப்படின்றது பார்க்கலாம். ஒரு ஃபைவ் டிப்ஸ் வந்து நம்ம இன்றைக்கி வீடியோவில் மோர் money அதிகமான பணம் சேமிக்க வழிகள் பார்க்கலாம். நான் ஒரு மூணு மாதத்தில் வந்து என்னால் வந்து ஒரு சில தவறுகளால் வந்து பணம் வந்து அதிகம் என் கையில் கையிருப்பு இல்லாமல் ஆயிடுச்சு. அதை இந்த செலவுகளை குறைக்க வழிகள் என்னென்ன தான் பார்க்க போகிறோம். என்னுடைய பட்ஜெட் நோட்டில் ஃபஸ்ட்டு பேஜில் இந்த மாதம் வருகின்ற மாதத்தில் வந்து இந்த டிப்ஸ்லாம் நான் யூஸ் பண்ண போகிறேன். இன்றைக்கி இந்த டுடே டிப்ஸ் வந்து உங்களுக்கு உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேமிப்பது என்பது வந்து இந்த காலத்தில் ஒரு சவாலாக இருக்குதுங்க. ஏன்னா இந்த மூணு மாதத்தில் பார்த்துட்டேன். ஏன்னா அதிகமான செலவு எங்கெல்லாம் இருந்து வருது அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சிட்டேன். இதை வந்து குறைக்கிறது எப்படி அப்படின்னு, ஏன்னா இப்போ ஒரு குடும்பம் இருக்குன்னா அதில் எங்கெங்கெல்லாம் செலவாகுது அப்படின்றது எல்லாருக்குமே இந்த வருகின்ற பிரச்சனை தான் இது. அதை எப்படி இன்றைக்கி நம்ம அதை சரி செய்யணும், சரி செஞ்சுட்டு வருகின்ற மாதத்துலேருந்து நம்ம கையில் ஒரு பெரிய அமௌண்ட் நம்ம கையில் இருக்கணும் அப்படின்னா இதுக்கு இந்த அஞ்சு வழிகளை பின்பற்றி பாருங்கள். உங்கள் கையிலையும் பெரிய அமௌண்ட் இருக்க நான் கேரண்டி. ஃபஸ்ட்டு என்னென்னா நமக்கான ஒரு கோல் வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஆறு மாதத்தில் வந்து என்னால் ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் சேமித்து ஆகணும் அப்படின்ற ஒரு கோல் வந்து முடிவு பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம சம்பளத்தில் இருந்து இப்போ நம்ம வீட்டுக்காக ஒரு அமௌண்ட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா அதுலேருந்து எவ்வளோ நம்ம பணம் எடுத்து வைக்க முடியும் அப்படின்றத முடிவு பண்ணணும். அதுக்காக என்னென்னலாம் பண்ணணும்னா ஃபஸ்ட் ஸ்டெப்பு கோல். இந்த ஒரு வருஷத்தில் எங்ககிட்ட வந்து இந்த அமௌண்ட் எங்ககிட்ட இருக்கணும்னு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். இரண்டாவது வந்து எப்படியோங்க எவ்வளவோ வந்து நம்மளுக்கு செலவு ஆக தான் போகுது, அதில் குறைப்பது எப்படி என்று நம்ம கண்டிப்பாக ஆலோசிக்கணும். ஏன்னா இதை ஆலோசிக்காமல் நான் விட்டுட்டேன். ஒரு மூணு மாதமாக வந்து சரி செலவாகுது செலவாகுதுன்னு முடிவு பண்ணினே இருந்தால் கையில் வந்து பணமே இல்லை. நானும் வந்து இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணதுனால இப்போ மணி சேவிங் சேலஞ்ச் அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்டார்ட் பண்ணி வச்சேன். ஏன்னா இந்த தீபாவளிக்காக நம்ம ஏற்கனவே வந்து நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், தீபாவளி ஃபண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ வந்து எக்ஸ்ட்ரா வந்து நம்ம செலவாகுதுன்றதுனால ஒரு சேலஞ்சாக நம்ம கண்டிப்பாக அதை செய்யணும். எதுனா ஃபஸ்ட்டு வந்து இதை கட்டினா மட்டும்தான் நம்ம அப்புறம் செலவு செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த சேலஞ்சுன்றத அந்த இதில் வந்து கமிட்மெண்ட்டில் ஜாயின் ஆகிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு அமௌண்ட் வந்து நம்ம கையில் இருக்கும். அப்புறமா இந்த மூணாவதாக என்ன அப்படின்னா வீட்டிற்காக கொடுக்கும் பணத்தில் இப்போ வந்து எனக்கு ஒரு பத்தாயிரரூபா கொடுக்குறாங்கன்னா பணத்தில் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் தனியாக நான் எடுத்து வச்சா மட்டும்தான் இதுக்கு வந்து இந்த ஒரு தீர்வு கிடைக்கும். அதுக்கு நான் என்ன பண்ணோம், கையிலே வந்து நான் எடுத்து வச்சுட்டேன் அப்படின்னா அது பணம் வேறு எதுக்காவது செலவாயிடுது. ஃபஸ்ட்டு வந்து திறக்க முடியாத உண்டியல் ஏதாவது வச்சுக்கணும். அப்புறமா வந்து மாதம் வந்து ஒரு சில்வர் சீட்டோ இல்லை கோல்டு சீட்டோ ஒரு ஜாயின் ஆயிடணும். இதை வந்து கடைப்பிடிங்க. அப்படி பண்ணிங்க அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிற பணம் வந்து ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக தனியாக இருக்கும். ஏன்னா கையிலேயே இருக்கும் பட்சத்தில் அதுவும் செலவாயிடுது. கண்டிப்பாக நாலாவதாக வந்து சிக்கனம் என்பது கண்டிப்பாக அவசியங்க. இந்த சிக்கனம் அப்படின்றது இல்லாதனால வந்து நம்ம கையில் ஒரு சில விஷயங்கள் வந்து செய்ய முடிய மாட்டேன்னுது. தாராளமாக செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம கைக்கு தெரியாமல் செலவாயிடுது. சிக்கனம் ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு செலவு செய்ய சொல்லவும் சிக்கனம் என்பது கடைப்பிடிங்க. ஐந்தாவதாக வந்து செலவுகளில் கண்ட்ரோல் செய்ய கற்றுக்கணுங்க. நம்மளுக்கு செலவு ஆகுதா ஆகுது இல்லைன்னு இல்லை, அது எப்படி கண்ட்ரோல் செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பண்டிகை நாட்களில் துணி எடுப்பது அப்படின்றது எனக்கு பெரிய செலவாக வருது. ஏன்னா வந்து எல்லாருக்கும் அதை செய்யணும் அப்படின்ற சொல்ல அதை வந்து குறைக்கிறது எப்படி? ஏன்னா துணி எடுத்து தான் ஆகணுன்ற ஒரு இதில் இருக்கோன்னா அதில் குறைக்கிறது எப்படின்னு பார்க்கணும். நல்ல கிளாத்தாக இருக்கணும், அதுக்கப்புறமா வந்து நம்மளுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். இந்த மாதிரி யோசிங்க. அந்த மாதிரி இடமா எங்கே இருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து நம்ம பண்டிகை நாட்கள் அப்படின்னு சொல்லி ஊர் பயணங்கள் செல்வது, அதுக்காக ஒரு பெரிய அமௌண்ட்டு தேவைப்படுது. அது நம்ம எவ்வளோ முடியுதோ அவ்வளோ குறைக்க பார்க்கணும். அதுக்கப்புறமா வந்து எங்கெங்கே செலவாகுதுன்னு நான் பெரிய செலவாகுது கண்டுபிடிச்சேன் அப்படின்னா எனக்கு வந்து நான்வெஜ்ஜுங்க. இப்போ வந்து இந்த விலைவாசி ஏறிடுது அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் மட்டும்தான் அப்படின்னு முடிவு பண்ணால் மட்டும்தான் இதை வந்து நம்ம குறைக்க முடியுது. அதுக்கப்புறம் மளிகை செலவில் ஜாஸ்தி செலவாகுது. ஏன்னா நம்ம ஒவ்வொரு டைமும் வேறு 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 சமைக்கிறதுனால பொருட்கள் வந்து அதிகமாக செலவாகுது. இதை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்து அதை செஞ்சால் மட்டும்தான் இதுலேருந்து நம்ம செய்ய முடியும். பட்ஜெட் போடணும். எல்லா வீடியோவிலும் சொன்னது தான். இப்படி பட்ஜெட் போட்டதுனால தான் என்னால் போன வருஷம் ஒரு பெரிய அமௌண்ட் சேமிக்க முடியுது. இந்த வருஷம் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்ததுனால நினைக்கிறேன், இருக்கட்டும் நம்ம ரொம்பவே இது பண்ணுறோமே நினச்சேன். ஆனால் வந்து இப்போ இந்த வருஷம் என்கிட்ட பெரிய அமௌண்ட் என்கிட்ட இல்லை. அது அந்த தப்பை வந்து மாற்றணும் அப்படின்றதுனால தான் இந்த விஷயத்தை நான் வந்து உங்களுக்கும் சொல்லணும். நானும் இதை நான் என்னென்னலாம் செய்யணும்னு நான் நினைக்கிறேனோ அதை உங்களுக்கும் வந்து நான் தெளிவாக எடுத்து சொல்கிறேன். சம்பளத்தில் வந்து எவ்வளவு எடுத்து சேவிங் செய்யணுமோ கண்டிப்பாக செய்யணுங்க. ஏன்னா வருன்ற சம்பளம் வந்து இதுக்காக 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 பிரித்து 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 வச்சிடுறோம். அந்த சேவிங் அப்படின்ற இதில் வந்து நம்ம போக மாட்டேங்குது. அதனால் ஃபஸ்ட்டு இந்த சேவிங்க்காக கண்டிப்பாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து செலவுக்காக நான் பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். எல்லாம் செய்கிறாங்க, அதில் மீட்டிங் அப்படின்னு ஒன்று பண்ணுறாங்க. ஏன் நம்ம ஃபேமிலியில் அதை பண்ணுறதில்ல? அதை வந்து செய்யணும், உக்காந்து பேசணும். ஏன்னா எல்லாரும் சேர்ந்து செஞ்சால் மட்டும்தான் அந்த ஒரு கை தட்டினா ஓசை வருமா அப்படின்னா அது கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அதனால் எல்லாரும் சேர்ந்து இதை செய்யணும் அப்படின்னு நான் இந்த வருஷம் வந்து முடிவு பண்ணியிருக்கேன். அப்புறமா வந்து வாடகை வீடு இருக்கிறவங்க முக்கியமாக சொல்கிறேன், செலவு எங்கே அதிகமாகுது அப்படின்னு சொல்லி ஒருத்தர் எங்கள் ஃப்ரெண்டு வந்து எல்லாம் பேசின்னு இருந்தோம். எல்லாரும் வந்து நம்ம வேறு கதைங்கள்லாம் பேசினா நம்ம அதெல்லாம் ஒன்றும் ஆக போகிறதில்ல. வீட்டுக்காக நம்ம என்ன வந்து பண்ணலாம், ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்து நாங்கள் தனியாக ஒரு சீட்டு ஆரம்பிச்சிருந்தோம். இதை பற்றியெல்லாம் நாங்கள் பேசுவோம். அப்போ வந்து அதில் ஒருத்தர் வாடகை வீட்டில் இருக்காங்க. அவங்க வந்து இது மாதிரி இந்த வருஷம் நிறைய செலவாயிடுச்சு. ஏன்னா ஒரு வருஷத்துலேயே வந்து நாங்கள் ரெண்டு மூணு முறை வாடகை வீடு மாற்றுறோம், ஏன்னா வசதிகள் குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் எக்ஸ்ட்ரா வந்து அவங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் வந்து செலவாயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் வேறு மாதிரியான அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் அந்த ட்ரா அந்த பொருட்களை மாற்றணும், அதுக்காகலாம் வந்து வண்டி செலவு இது மாதிரிலாம் ஆயிடுச்சு, எக்ஸ்ட்ரா இவ்வளோ செலவாயிடுச்சுன்னு சொன்னாங்க. அப்போ வந்து நாங்கள் சொல்லியிருந்தோம், அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்றது ஒன்று இல்லை அவங்கக்கிட்ட, பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிக்கலாம். ஒரு வசதி குறைவாக இருக்குது அப்படின்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்கள் அதிலே வந்து இருந்திருந்தீங்கன்னா அந்த செலவு உங்களுக்கு ஆயிருக்காது. கண்டிப்பாக மாற்றே மாற்றணுன்னா அது வேறங்க. ஆனால் சும்மா சும்மாவே வந்து எனக்கு இந்த வசதி இல்லை, இப்படி இருந்தது அப்படி இருந்தது அப்படிலாம் சொல்லி மாற்றினீங்க அப்படின்னா அங்கேயும் வந்து செலவு அதிகமாகும். இது வந்து இந்த ஏன் இந்த டிப்பு சொல்லேன் அப்படின்னா, எங்களுக்கு ஒரு அஞ்சு பேர் சேர்ந்த பெண்கள் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸு இதில் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து இது ஆயிடுச்சு, நம்ம வந்து இதை வாங்கக்கூடாது இப்படிலாம் எதனா பேசுவோம் நாங்கள். அப்போ வந்து அவங்களுக்கு அதிகமாக செலவானதை பற்றி சொன்னாங்க. சரி, இது யாருக்காவது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி தான் இந்த டிப்ஸை நான் சொல்லியிருந்தேன். நம்ம வீட்டில் என்னெல்லாம் செலவு ஆகுதோ அதில் எப்படி குறைக்கணும், அதுக்காக நம்ம கமிட்மெண்ட்டில் வேறு மாதிரி ஜாயின் ஆகிட்டா அந்த செலவுகள் குறைக்க முடியுது அப்படின்னு சொல்லி இந்த டிப்ஸ் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எப்போவுமே பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும், பரவாயில்ல நம்ம சிஸ்டர்ஸு நம்ம ஃப்ரெண்ட்ஸு வந்து இப்படி கேட்குறாங்க, அதுக்கு நம்ம பதில் சொல்லணும் அப்படின்ற எனக்கும் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அதுக்காக மட்டும்தான் எல்லாரும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.